Zhagaram Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டியை பரிசாக வெல்லுங்கள். தினமும் குலுக்கல் முறையில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ் தேசிய நாட்காட்டி பரிசாக வழங்கப்படும். மேலும் 150 ரூபாய் மதிப்புள்ள 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டி Zhagaram Voice சப்ஸ்கிரைப்ஸ்க்கு மட்டும் வெறும் 99 ரூபாய்க்கே சலுகை விலையில் கிடைக்கும். மேலும் தொடர்புக்கு 8122090770.
உனக்கான பயணத்தை பாதை காட்டும்.
கருப்பனுக்கு சாவலடா.
சொல்லுங்க அண்ணா, movie எப்படி இருந்துச்சு?
movie சூப்பராக இருந்துச்சு. movie எல்லாருமே எல்லா யங்ஸ்டர்ஸும் இந்த movie வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். நிறைய பாலிடிக்ஸ் பேசியிருக்காங்க. பாலிடிக்ஸ்னா என்னன்னே தெரியாம முக்கால்வாசி யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. இப்போ உங்களுக்கு கம்யூனிசம்னா என்னன்னு தெரியுமா? தெரியாது. இந்த மாதிரி பாலிடிக்ஸ் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இது வந்து காமன் ஆடியன்ஸுக்கு போய் இந்த படம் சேரணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
படம் வந்து குறிப்பாக இந்த படத்துக்கு வந்து பொதுவாக வெற்றிமாறன் படம் அப்படின்னாலே ஏதோ ஒரு அரசியல் பேசும். அதுவேல இந்த படம் வந்து ஒரு தமிழ் தேசிய அரசியலை பேசியிருக்க ஒரு படமாக தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 1968 நடந்த கீழவெண்மணி சம்பவத்தை அந்த விஷயத்துடைய நெல் உற்பத்தியாளர் சங்கத்தில் எப்படி கொடுமைகள் செஞ்சாங்க அந்த விஷயத்துலேயும் வருது. குறிப்பாக ரெண்டாவது பாட்டு வந்து பொன்பரப்பி தமிழரசன் அவர்களுடைய வரலாற்றை பேசுகிற அந்த தமிழ் தேசிய அரசியலை பேசுகிற ஒரு படம்.
சூரியோட இதுல எப்படி இருந்துச்சு?
யா, டேர்னிங் பாயிண்டாக இருந்துச்சு. ஓகே, எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி தான் ஃபைனலி did something.
Manju Warrier வராங்களே இதுல?
அவங்க கடைசியில் லைக் எக்ஸ்பெக்டட் லாஸ்ட் சீனில் அவங்க ஏதாச்சும் ட்விஸ்ட் கொடுப்பாங்கன்னு நினச்சேன். பட் அவங்க எமோஷ்னலான ஒரு ட்விஸ்ட் கொடுத்துட்டாங்க கடைசியில்.
சூரியை விட படம் ஃபுல்லாக கேரி பண்ணது விஜய் சேதுபதி தான். இளையராஜா வழக்கம் போல் நல்லா பிஜிஎம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. பாடல் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி இல்லை, பட் ஆனால் அந்த தினம் தினம் அந்த சாங் வந்து அது நல்லா பண்ணியிருக்காங்க.
கம்மியாக இருந்தது, சூப்பராக இருந்தது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. படம் சூப்பராக இருக்கு. இளையராஜா மியூசிக் சொல்லவே வேண்டாம், நல்லா இருக்கு. கொஞ்சம் படம் விறுவிறுப்பாக இருக்கு. இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அதிகார வர்க்கத்தோட அந்த கஷ்டத்தை தாழ்த்தப்படுத்துறதுன்னு ஒருத்தன் வந்து உதச்சும் சொல்லியிருக்கான், உறக்கவும் சொல்லியிருக்கான். படம் சூப்பரா இருக்கு.
மியூசிக் எப்படி இருந்துச்சு? மஞ்சு
இளையராஜா பண்ண மாதிரி தெரியல, இங்க ஜிவி யாரோ பண்ண மாதிரி இருக்கு படம், அந்த மாதிரி இருக்கு. ஒரு மாதிரி ஃப்ளோல எல்லாமே தெரியல, நல்லா இருந்தது. மியூசிக் சூப்பரா இருந்தது. மஞ்சு வாரியர்லாம் சொல்லுவேன், அசுரன்ல பார்த்து அதே வைப்ல இருக்காங்க. பட் படம் டாப் நாச்சா இருக்கு.
சோசியல் மெசேஜ் சூப்பராக சொல்லியிருக்காங்க. என்ன வேணும் வேணான்றது அந்த டியூரேஷன்ல கரெக்டாக சொல்லியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. இளையராஜா சூப்பராக பண்ணியிருக்காரு, நல்லா இருக்கு. ரொம்ப மியூசிக் நல்லா இருக்கு. சூரிக்கு போர்ஷன் கம்மியா இருந்தாலும் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு தெளிவாக பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கு. விஜய் சேதுபதி சூப்பராக பண்ணியிருக்காரு.
சூப்பர், நல்லா இருக்கு. அருமையான படம். 2 hour 40 நிமிஷம் படம் ஓடுது.
கண் கலங்கி வந்திருக்கிற மாதிரி தெரியுது.
இல்ல இல்ல, சூரி தான் நல்லா நடிச்சிருக்காரு படத்துல. வந்து கதாநாயகனா பார்த்தா விஜய் சேதுபதி இருக்கலாம். கிளைமேக்ஸ்ல சூரிய யாருமே எதிர்பார்க்கல, அது மாதிரி பண்ணியிருக்காரு. படம் எல்லாமே இல்லை, எதுவுமே குறை சொல்ல முடியாது.
மியூசிக்லாம் எப்படி இருந்துச்சு இளையராஜா?
கேமராலாம் சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக காட்டு தான் படம், ஃபுல்லாக காட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. பனிமுட்டம், அருமையான லொக்கேஷன்.
ஒரு வாட்டி பார்க்கலாங்க, அந்த அளவுக்கு இருக்கு. ஏன்னா பார்ட் ஒன்னோட கம்பேர் பண்ணும்போது பார்ட் 1 தான் இப்போ நல்லா இருக்கு. இது பார்ட் 2 கொஞ்சம் வந்து இந்த சொன்ன விஷயத்தையே திரும்ப திரும்ப சொல்ற மாதிரியே இருக்கு. மற்றபடி ஓகே, நல்லா இருக்கு, பார்க்கலாம். சூரியோட ஆக்டிங் நல்லா இருந்தது. அப்ப படம் ஓஹோ ஆஹான்லாம் சொல்ல முடியாது. ஓகே, ஒரு இது வந்து ஏதோ ஒரு பாடமா எல்லாத்துக்கும் சொல்லி கொடுக்கலாம். ஏன்னா சில பேருக்கு வரலாறு தெரியாது, என்ன நடந்துச்சு ஏதுன்ட்டு. அதே சில இதை பார்த்தீங்கன்னா நிறைய வெட்டு குத்து அதெல்லாம் சில இதை குறைச்சிருக்கலாம். ஏன்னா இந்த விஷயத்த ஒரு நல்ல ஒரு இது எடுத்து வரும்போது அதெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். Okay, one time watchable.
Part 1 அளவுலாம் இல்லை, ஓகே ஓகேவா தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் சுத்தமாக பிடிக்கல, செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு 30 மினிட்ஸ், லாஸ்ட் ஒரு 30 மினிட்ஸ், அது மட்டும் தான் என்கேஜிங்காக இருந்துச்சு.
இதுல இருக்கிற சோசியல் மெசேஜ் எல்லாம் சொல்றாங்க.
சோசியல் மெசேஜ்னா அதை ரெக்டிஃபை பண்ணுற மாதிரி அப்போ ஒரு இது மாதிரி கொஸ்டின் மார்க் மாதிரி விட்டுருப்பாங்க, அவர் பண்ணதெல்லாம் கரெக்டாக, ரெயின் பிளாஸ்ட் பண்ணதெல்லாம் கரெக்டானு, அதை எப்படி இது பண்ணுறாங்கிறதான்.
பயங்கரமா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு, பங்கமா இருந்துச்சு. படம் ஃபுல்லாவே குஸ்பம் தான் இருந்துச்சு.
ஆக்டிங், விஜய் சேதுபதி ஆக்டிங் எல்லாம்,
ஆக்டிங்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
மஞ்சு வாரியருக்கு இதுல எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்காங்க?
கொடுத்துருந்தாங்க, இம்பார்ட்டன்ட் கொடுத்துருந்தாங்க. நல்லா தான் இருந்துச்சு படம், சூப்பராக தான் இருந்துச்சு.
பார்ட் 1 part 2க்கும் இருக்கிற கனெக்ட் எப்படி இருக்கு?
பார்ட் 1 part 2 கனெக்டிவிட்டி கரெக்டாக தான் இருக்கு. கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் லேக்காக இருந்த மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் நல்லா இருந்துச்சு, பார்க்க நல்லா இருந்துச்சு. ஆனால் ஃபர்ஸ்ட் ஹாஃப் செம்மையாக இருந்துச்சு. ஒரே வெட்டுறது, ஒரே இது பண்ணுறது, குத்துறது, ஒரே சூப்பராக இருந்துச்சு. கடைசியில் விஜய் சேதுபதியை கொன்னுட்டாங்களா, அது மாதிரி ஒரு இதாக இருந்துச்சு. ஈக்குவாலிட்டி பற்றி இந்த படத்தில் ரொம்ப பேசியிருந்தாங்க. அது ரொம்ப எல்லாருக்குமே இந்த ஜென்ரேஷனில் இருக்கவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக அந்த படத்தை வந்து பார்க்கணும். யங்ஸ்டர் எல்லாருக்குமே இப்போ இருக்கவங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸுங்கும் போது சமமாக தான் இருக்கிறோம். ஆனால் நம்ம பேரண்ட்ஸ் எல்லாருமே சமம்ங்கிறது யாருமே ஈக்குவாலிட்டிக்கு யாருமே அந்த அளவுக்கு இது பண்ண மாட்டாங்க. எல்லாம் மேலே கீழே ஜாதி வாரியா எல்லாருமே இது பண்ணுறாங்க. எல்லாரும் சமம்னு யாரும் இன்னும் நினைக்கல. அதுதான் அதை தான் படத்தில் காமிச்சிருக்காங்க.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. படம் 3 மணி நேரம்னு சொன்னாங்க. ஆனால் 3 மணி நேரம் தெரில, அந்த அளவுக்கு லேக் இல்லாமல் தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் பார்ட்லேருந்து கன்ஃபியூஷன் தான் செகண்ட் பார்ட்டாக இருந்துச்சு. ஆக்சுவலாக ரியல் வாத்தியார் வந்து வெற்றிமாறன் தான். அதை வச்சு மக்களுக்கு வந்து அரசியல் பொலிட்டிக்கல் கிளாஸ் போகணுன்னா விடுதலை பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் கிளாஸ் அது
சொல்லுங்க சொல்லுங்க அண்ணா.
அவ்வளோதான். அரசியல் வகுப்பு எடுத்திருக்காங்க. அது எப்படி மக்களுக்காக போராடுற ஒரு தோழரோட வாழ்க்கையை டாக்குமெண்ட் பண்ண மாதிரி தான் இருக்கும் படம்.
இளையராஜா மியூசிக்லாம் எப்படி அண்ணா?
நல்லா அப்பப்போ தூங்கினாங்க. இளையராஜா மியூசியம்லாம் நல்லா இருந்தது. அது இல்லாமல் அந்த ஒரு சாங்க்காக தான் திரும்ப வந்தேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்ட் 1லாம் நல்லா இருக்கும். ரெண்டுல அதே வச்சு கொஞ்சம் வார்த்தைகளை மட்டும் பண்ணியிருக்காரு. ஓகே, வாங்கலாம்.
விஜய் சேதுபதி மஞ்சு வாரியரோட ஆக்டிங்லாம்?
அவர் வாத்தியார் சூப்பராக பண்ணியிருக்காரு உண்மையிலேயே. சில விஷயங்கள் நல்லா புதுசாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது சில பேருக்கு யாருக்குமே தெரியாது. இப்போ இருக்கிற நான் இருக்கிற பசங்களாம் ஜென்ரல் நாலேஜ் கூட தெரியாது, என்னடா இப்பெல்லாம் நம்ம வாழ்ந்துருக்கோம், வந்த விதமே தெரியாமல் இருப்பாங்க. இது ஒரு பாடமாக எல்லாத்துக்கும் வந்து எடுத்து எடுத்து கொண்டு போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன இந்த கொஞ்சம் வெட்டு குத்து இந்த கொலை அதெல்லாம் கொஞ்சம் இந்த பேட் வேர்ட்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சி வேற மாதிரி பண்ணியிருந்தா எல்லாரும் பார்க்குற மாதிரி இருந்திருக்கும். வேற ஒன்றும் இல்லை. அதான்
இந்த படத்துல நிறைய விஷயம் நம்மளால கனெக்ட் பண்ணிக்க முடியுது. மக்களுக்காக போராடக்கூடிய போராளிகள் இங்க வந்து வெளியே அறியப்படுறதே இல்லை. அந்த வகையில வந்து தமிழ் சமூகத்துல ஒரு அரச பயங்கரவாதத்தால் ஒரு மக்களுக்காக போராடினாங்க, எப்படி கொன்றளிக்கப்பட்டாங்க அப்படின்றத இந்த படம் ரொம்ப தெளிவாக காட்டியிருக்கு.
கம்பேரிட்டிவ்லி ஒன்க்கும் இதுக்கும் என்ன கேட்சியா எது பிடிச்சிருந்துச்சு? இல்ல இது நல்லா இருக்கா? அந்த கனெக்ட் எல்லாம் எப்படி இருக்கு?
Connect that was nice. But என்னன்னா எக்ஸ்பெக்டட் வந்து நம்ம ஒன்ல வந்து ஒருத்தர் like he was very bad person, கடைசியில் லைக் ஓகே சம்திங் அவனுக்கு நடந்துருச்சு அந்த மாதிரின்ட்டு ஒரு
Overall in a word.
One word, yeah, it was very nice movie, nice entertaining, ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
இது செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே ஒரு கிரிப்பிங்கான ஸ்டோரி, ஹெவி ஹார்ட்டடாக தான் வெளியிலேயே வரணும், அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எனக்கே ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி அழுக வருது எனக்கு படத்தில். ரொம்ப ஹார்ட் வீக் ஹார்ட்டட்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் அளவுக்கு வந்து வீக், ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நிறைய இந்த லேடிஸோட அடக்குமுறையெல்லாம் காட்டியிருப்பாங்க. ஆனால் இதில் அப்படி கிடையாது. இதில் கென் கருணாஸ்லாம் சூப்பராக, கென் கருணாஸ் நடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் அவர் பண்ணுறாரு, அவரோட பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கு.
சூரியோட ஆக்டிங் இல்லாட்டி விஜய் சேதுபதி ஆக்டிங் இதுல எவ்வளவு தூரம் இருக்கு?
மனுஷன் வாழ்ந்துருக்காங்க, ஆக்டிங்னே தெரியலங்க. சாகும்போது கண்ணு இன்னும் கூட அழுதுட்டு இருக்கேங்க, ஏன் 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 சாவடிச்சிங்க அப்படின்னு சுத்தம் முடியல. ஸோ படம் இம்மன்ஸ் பிக்சராக இருந்து ரொம்ப நல்லா இருந்தது, அருமையாக இருந்தது. எல்லாரும் வந்து
part 2 எப்படி இருக்கு? கனெக்ட் எல்லாம்
பார்ட் 1 வந்து வேற வேற பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்தது. இப்போ அவங்க பண்ண தப்ப சரி பண்றதுக்கான படமா இது இருந்தது. ரொம்ப அருமையா பண்ணியிருக்காங்க. வெற்றிமாறன் பத்தி உங்களுக்கு தெரியுங்க, he has done a very good job and அவ்வளோதான் சொல்றதுக்கு வேற எதுவும் இல்லை. தகட்டது எனக்கு சொல்ல முடியும்.
பார்ட் 1க்கு பார்ட் 2க்கு எப்படி இருக்கு அண்ணா கனெக்ட் எல்லாம்?
கனெக்ட் எல்லாம் பார்ட் 1ஓட கொஞ்சம் பார்ட் 2 பார்க்கலாம். படம் உண்மையிலே அருமையான படம்.
இளையராஜா மியூசிக்.
இளையராஜா மியூசிக் அவர் நல்லா தான் போட்டிருக்காரு. படம் தான் ஆனால் பெருசாக வெற்றிமாறன் அந்த ஸ்டாண்டர்டில் இல்லை படம். அவசர அவசரமாக எடுத்த மாதிரி இருந்துச்சு. எடிட்டிங்லாம் பெருசாக ஓட்டல, லிப்ஸிங்கும் சரியாக ஓட்டல. அவசரத்தில் நேற்று தானே முடிச்சாரு, அப்படிதான் இருக்கும் படம்.
சில ஆக்டிங் எல்லாரோட
ஆக்டிங் விஜய் சேதுபதி ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. சூரிக்கு கம்மி பெர்ஃபார்மன்ஸ் இருந்தாலும் நல்லா இருந்துச்சு.
இந்த படத்தில் 18+ டயலாக் நிறைய வருதா?
18+ அதான் சென்சாரில் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்கல்ல, சென்சாரில் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தா 18 வயசு மேலே இருக்கும் பார்க்கலாம்.
பார்க்காத மாதிரி ஏதாவது சீன்ஸ்லாம்
ஆக்டிங்லாம் எங்களுக்கு எப்படி இருக்கு? விஜய் சேதுபதி, மஞ்சு வாரியர்.
அதாவது நான் 3 மணி நேரம் உள்ளே இருந்தேன். 3 மணி நேரத்துக்குள்ளே நான் வேற எதை பற்றி யோசிக்கல, அந்த மாதிரி இருந்துச்சு படம்.
அதான் வெற்றிமாறன் மூவில வந்து அந்த லோக்கல் அந்த லாங்குவேஜும் சேர்த்து சொல்றது தானே எல்லா படங்கள்லயுமே இருக்கு.
இல்லை, இருக்க வேண்டியதான். ஏன்னா இப்போ இருக்கிற இப்போ நல்லா பேர் இந்த படத்தை பார்த்துட்டு போய் 4 பேர் வெளியே பேசக்கூடாது இல்லை. ஏன்னா நீங்கள் ஒரு நல்ல உதாரணத்துக்காக படம் எடுக்கிறீங்க அப்படிங்கும் போது, ஒரு வரலாறு சொல்றீங்க அப்படிங்கும் போது அது பாசிட்டிவாக சொல்லலாமே, அதில் ஏன் பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணும்? அது
நிதர்சனம் என்னமோ
அப்படி ஓகே. ஏன்னா இப்போ எல்லாரும் அது மாதிரி ஏற்று, இப்போ எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. அது மாதிரி எனக்கெல்லாம் சுத்தமாக அந்த படம் பிடிக்கவே இல்லைங்க. அப்படி ஏன்டா வந்த மாதிரி ஆகி போச்சு. அந்த அளவுக்கு தான் ஃபீல் பண்ணேன்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி இளையராஜா மியூசிக் நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. மஞ்சு வாரியரோட ஆக்டிங்கும் சரி, விஜய் சேதுபதி சாரோட ஆக்டிங் ரொம்ப நேச்சுரலா இருந்துச்சு. அந்த பீப்புள் நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். அதாவது என்னோட ஊர் சென்னை கிடையாது. ஸோ வந்து நான் அந்த மாதிரி பீப்புளோட இருந்திருக்கேன். ஸோ ரொம்ப நேச்சுரலாக இருந்துச்சு. அந்த மாதிரியான பீப்புள் எப்படி இருப்பாங்களோ அதை வந்து நேச்சுரலாக போர்ட்ரே பண்ணியிருக்காங்க.
குறிப்பா ஊடகங்களை பத்தி இந்த படம் சொல்லியிருக்கு. ஒரு அரசு நினைச்சா ஒரு மக்களுக்காக போராடக்கூடிய நல்லவங்களை கூட எப்படியெல்லாம் ஒரு அரசு நினைச்சா அவங்கள ஒரு தீவிரவாதியா பயங்கரவாதியெல்லாம் காட்ட முடியும். அரசு நடத்தக்கூடிய பயங்கரவாதத்துக்கு எதிராக போராடக்கூடியவங்களை கூட இந்த அரசு அரசுடைய பயங்கரவாதத்துக்கு எதிர்த்து போராடுறவங்கள இவங்க மக்களுக்காக நிக்கிறவங்கள இவங்க எப்படி தீவிரவாதியா காட்டுறாங்க அப்படின்றத இந்த படம் ரொம்ப சிறப்பாக காட்டியிருக்குது.
கிளைமேக்ஸ் நல்லா இருந்துச்சு. ஓகே, மஞ்சு வாரியரோட போர்ஷன் எதுவுமே எனக்கு செட் ஆகல. பாஸ்ட்ல ஒரு போர்ஷன் காட்டுறாங்க, எதுவுமே நல்லா இல்லை. அதெல்லாம் ப்ரெசென்ட்டை மட்டும் நல்லா இருக்கு. ப்ரெசென்ட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி இன்னும் எடுத்திருந்தாலும் நல்லா இருந்திருக்கும்.